என்ன கவர்ல இங்க இருக்கு? இது என்ன புரோட்டா? நேத்து வாங்கி இன்னும் திங்காம வச்சிருக்கா பாரு. ஏ பிரியா, என்னத்த சொல்ல?
அத்தை.
நேத்து புரோட்டா வேணும்னு வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தியா? அதை திங்காம அப்படியே வச்சிருக்க. காசு என்ன மரத்துல காய்க்குது, இல்ல உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தியா? இதில் எவன் திம்பேன் என்ன?
ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க?
இப்படி பேசாம வேற எப்படி பேச சொல்ற? சரி அதெல்லாம் விடு. இப்ப மேனா மினிக்கு மாதிரி எங்க கிளம்பிட்டவ நீ?
அக்கா வீட்டுக்கு போற அத்தை.
முந்தா நாள் தான் அக்கா வீட்டுக்கு போறேன்னு போயிட்டு வந்த, அதுக்குள்ள திருப்பி என்ன அக்கா வீட்டுக்கு போற?
நேற்று வந்து எங்கள் அத்தை பத்திரிக்கை கொடுத்தாங்கல்ல அத்தை, எங்கள் அத்தை மகனுக்கு கல்யாணம்னு, அதுக்காக தான் அத்தை.
அதுக்காகவா? அதுக்குதான் செய்முறைக்கு நான் காசு தரேன்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்கு உங்க அக்கா வீட்டுக்கு?
காசுக்கெல்லாம் இல்லை அத்தை, என்கிட்ட நகை எதுவுமே இல்லை, அதனால தான் அக்காட்ட போய் வாங்கிட்டு வரலான்ட்டு போகிறேன் அத்தை.
அந்த நகையை வாங்க உங்க அக்கா வீட்டுக்கு தான் போகணுமா? நான் என்ன அவளை கல் நெஞ்சக்காரியா? என்கிட்ட நகை இருக்குல்ல, என்கிட்ட கேட்டா நான் தரமாட்டேனா? கொஞ்சம் பொறு, நான் எடுத்துட்டு வரேன். இந்தாம்மா.
நீங்கள் எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருக்கிறதுனால நகையெல்லாம் தரமாட்டீங்கன்னு நான் தப்பாக புரிஞ்சுட்டேன் அத்தை.
ஏம்மா, மாமியார் மருமகனா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும், ஏதாவது திட்டுவேன். அதுக்காக நான் நகையெல்லாம் தரமாட்டேனா? என்கிட்ட இருக்கிறது பூரா உங்களுக்கு தாம்மா, உங்களுக்கு இல்லாமல் வேற யாருக்கு கொடுக்க போறேன் நான்? புரிஞ்சுக்கம்மா இந்த மாதிரி என்னைய.